ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குமாரத்திகள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. ஒரு குமாரத்தி இருந்த முற்பிதா யார்? விடை: ஒரு குமாரத்தி இருந்த முற்பிதா யாக்கோபு. கேள்வி எண் 2. இரண்டு குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: லோத்துக்கும் லாபானுக்கும் இரண்டு குமாரத்திகள் இருந்தனர். கேள்வி எண் 3. மூன்று குமாரத்திகளை தேவன் யாருக்கு கொடுத்திருந்தார்? விடை: ஏமானுக்கு தேவன் மூன்று குமாரத்திகளை கொடுத்திருந்தார். கேள்வி எண் 4. தீர்க்க தரிசனம் சொல்லும் நான்கு குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: தீர்க்க தரிசனம் சொல்லும் நான்கு குமாரத்திகள் பிலிப்புவுக்கு இருந்தனர். கேள்வி எண் 5. ஐந்து குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: செலோப்பியாத்திற்கு ஐந்து குமாரத்திகள் இருந்தனர். கேள்வி எண் 6. ஆறு குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: சீமேயிக்கு ஆறு குமாரத்திகள் இருந்தனர். கேள்வி எண் 7. ஏழு குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: ரெகுவேலுக்கு ஏழு குமாரத்திகள் இருந்தனர். கேள்வி எண் 8. 16 குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: அபியாவுக்கு 16 குமாரத்திகள் இருந்தனர். கேள்வி எண் 9. 30 குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: இப்சான் என்பவருக்கு 30 குமாரத்திகள் இருந்தனர். கேள்வி எண் 10. 60 குமாரத்திகள் யாருக்கு இருந்தனர்? விடை: ரெகொபெயாமிற்கு 60 குமாரத்திகள் இருந்தனர். குமாரத்திகள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். இதுபோன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.